பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, மூலிகை பவுடர்கள், ஹெர்பல் பவுடர்னு நிறைய சொல்றோம். அது நாங்க எப்படி செய்யறோம் அப்படிங்கிறதா உங்களுக்கு நாங்க சொல்ல போறோங்க. இப்ப எந்த ஒரு ஹெர்பலா இருந்தாலும் நாங்க வாங்கி முதல்ல நல்லா சுத்தப்படுத்திடுவோங்க. சுத்தப்படுத்திட்டு ஒரு நாள் இரண்டு நாள் வந்து சூரிய ஒளியில நல்லா காய வைப்போம். காய வச்சதுக்கு பிறகுதாங்க நாங்க கிரஷிங் பண்ணுவோம். கிரஷிங் பண்ணி தான் சலிச்சு அந்த பவுடரை எடுக்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம், அது போல செஞ்சு நீங்க பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாங்க உங்களுக்கு தர்றோம், சரிங்களா? ஓகே, நம்ம கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குதுங்கிறத வரிசைக்க பார்க்கலாங்க. இந்த பாருங்க, activated charcoal. Activated charcoal powder நம்ம எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத முழு வீடியோ கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவோட லிங்க் நாங்கள் கீழே கொடுக்குறோம். அது போல நீங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி இல்லாட்டி நம்ம கிட்ட வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, நலுங்கு மாவு. நலுங்கு மாவுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு விதமான ஹெர்பல்ஸை போட்டு செய்யறது. அது நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோம், வேணும்னா வாங்கிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, முல்தானி மட்டி, சரிங்களா? முல்தானி மட்டிங்கிறது ஒரு விதமான மண், புரியுதுங்களா? இது எங்க கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடத்துல முல்தானி இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விதமான மண். இது அற்புதமா மனித உடல்களுக்கு பயன்படுத்தணுங்கிறது சித்த மருத்துவத்துல கூறியிருக்கிறாங்க. சரிங்க, அடுத்தது பாருங்க, நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தா ரூட்டுங்க. மஞ்சிஸ்தாங்கிறது ஒரு தண்டோட, ஒரு செடியோட தண்டு. அதை வந்து காய வச்சு அதை வந்து பக்குவமா அரைச்சு வைக்கணுங்க. அடுத்தது நம்ம கிட்ட கஸ்தூரி மஞ்சளும் இருக்குதுங்க. கஸ்தூரி மஞ்சள் இப்ப ஸ்டாக் இல்லைங்க, அதனால இல்லை. அடுத்தது உங்க நம்ம கிட்ட ஸ்டாக் வந்துருங்க, ஓகேங்களா? கஸ்தூரி மஞ்சளும் நாங்க வாங்கி விவசாயிகிட்ட வாங்கி அதை நல்லா வெயில்ல காய வச்சு அதுக்கு பிறகுதாங்க அரைச்சி பேக் பண்ணி கொடுக்குறோம். இது போல பொருட்கள் வந்து ஒன்று நீங்க செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழ்காணும் நம்பர்ல எங்களுக்கு ஹெர்பல் பவுடர் வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப்ல வந்து பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அனுப்புவாங்க. சரி நேயர்களே, அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.